சிறிய மாற்றம். இதற்கு அடுத்தபடியாக பறக்கும் தட்டு மேலமடை, அதனை எதிர்த்தாடும் அம்மன் செவன்ஸ் கருக்காத்தி. இதற்கு அடுத்தபடியாக பறக்கும் தட்டு மேலமடை அம்மன் செவன்ஸ் கருக்காத்தி. அதனைத் தொடர்ந்து சிறுகிளிகள் ஏ தேரிர்வெளி. அதனைத் தொடர்ந்து சத்திய பறவை ஏ கோவிலஞ்சாத்தான்.
அண்ணே, மாலகுடியிலேருந்து ஒரு ஆள் ஸ்டேஜுக்கு வந்துட்டு போங்கண்ணே. அண்ணே, மாலகுடியிலேருந்து ஒரு ஆள் ஸ்டேஜுக்கு வந்துட்டு போங்க.
Toss won by INR sevens Kombuthi, taken side. Raid Lovebirds Ervadi. 3 புள்ளிகள் ஏர்வாடி. இதற்கு அடுத்தபடியாக பறக்கும் தட்டு அம்மன் செவன்ஸ் கருக்காத்தி தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து சிறுகிளிகள் ஏ தேரிர்வேலி. ரைடர் டவுன் 1 புள்ளி ஏர்வாடி. நான் அறிவிச்ச டீமே கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணா. இந்த வேல்சாமி அவர்கள் எங்கிருந்தாலும் விளையாட்டு மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 1 புள்ளி ஏர்வாடி. Time out Kombuthi. இதற்கு அடுத்தபடியாக பறக்கும் தட்டு மேலமடை அம்மன் செவன்ஸ் கருக்காத்தி. ஒரு டீமை ரெடியாக வச்சுக்கோங்க. ரைடர் டவுன் 1 புள்ளி ஏர்வாடி.
ஏய், சவுண்டு கேட்கலையா பாரு.
1 + 2 3 point Ervadi. Official time out.
ம்.
விளையாட்டு வீரர்களுக்கு உணவு சமைத்து தருமாறு மாலி மடத்தை அன்புடன் அழைக்கின்றோம். இங்கே வந்து சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
அண்ணே எங்கிட்ட உள்ள ஆம்பளை ஆளுக்கு பூரா எங்கிட்ட எந்திரிச்சு வாங்கண்ணே. அண்ணே எங்கிட்ட உட்காந்துருக்கிறவங்க எல்லாரும் எந்திரிங்க. அப்படியே லேடிஸ் வந்துகிட்டு இருக்காங்க, எங்கிட்ட வாங்க, எந்திரிச்சு போங்க.
தெற்கு புறம் உள்ள ஆண்கள் கொஞ்சம் வடக்கு புறம் வந்துருங்கண்ணா. தெற்கு புறம் உள்ள ஆண்கள் கொஞ்சம் வடக்கு புறம் வந்துருங்க, வச்சுக்காம.
நீ அந்த சேர் பூரா எடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு வா ஃபர்ஸ்ட். சேர எல்லாரும் மட்டும் உட்காந்துருந்தீங்கன்னா இங்கே கமிட்டிக்கு சேர வேணாமா?
டைம் ஃபர்ஸ்ட் டைம் நோட் பண்ணிக்க. ஒரு புள்ளி கொம்பூதி. ஒரு வெகுமதி புள்ளி ஏர்வாடி. இதற்கு அடுத்தபடியாக பறக்கும் தட்டு மேலமடை அம்மன் செவன்ஸ் கருக்காத்தி. அதற்கு அடுத்தபடியாக சிறுகிளிகள் ஏ தேரிவேலி. ஒரு புள்ளி ஏர்வாடி. 4 புள்ளிகள், சாரி 4 புள்ளிகள் ஏர்வாடி. ஒரு புள்ளி ஏர்வாடி.
Court change. இதற்கு அடுத்தபடியாக பறக்கும் தட்டு மேலமடை அம்மன் சன்ஸ் கற்காத்தி. அதனைத் தொடர்ந்து சிறுகிளிகள் தேரிர்வேலி தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விப்ஜிஆர் பி டீம் ஃபஸ்ட்டு ரெடியாகப்பா. Raider out. ஒரு வெற்றி புள்ளிகள் ஏர்வாடி. தனுசு அந்த கபிலான மாற்றி நீங்கள் கிளம்புங்க போங்க. ஒரு வெகுமதி புள்ளி கொம்பூதி. Last 3 minutes of play.
Second half first time out Ervadi. Raid out down. ஒரு புள்ளி ஏர்வாடி. கோரைக்குளம் டீம் வந்துட்டீங்களா இல்லையா? கடைசி 2 நிமிடம் கையில் வச்சிருக்காங்க. ஒரு புள்ளி கொம்புதி.
2 point Ervadi.
Last 1 minute of play. Ajith பெட்ரோலே இல்லை பைக்கில். ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளிகள் ஏர்வாடி அணியினருக்கு. சூப்பர் டேக்கிள், 2 வெற்றி புள்ளிகள் கொம்பூதி அணியினருக்கு.
இதற்கு அடுத்தபடியாக மேலமடை கருக்காத்தி, அதனைத் தொடர்ந்து தேசிய பறவை பாடும் பறவை. கொஞ்சம் தயாராக இருந்துங்க.
ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளிகள் ஏர்வாடி அணியினருக்கு.
இதில் ஏர்வாடி அணி வெற்றி பெற்ற.